ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங் நண்பர்களே. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பைசுல் கேமிங் யூடியூப் சேனல். நான் உங்கள் பைசுல் ரஹ்மான். இன்றைக்கி நம்ம எந்த பஸ் ட்ரைவ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர்லேருந்து சென்னை போகிற SETC bus தான் நம்ம இன்றைக்கி ட்ரைவ் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம போய் பஸ் ஸ்டாண்டில் போய் ஆள் ஏற்ற போகலாம். டேய் விட்றா பரதேசி பயலே, ஏன்டா நல்லா தாண்டா திரும்பிக்கிட்டு இருந்தேன், ஏன்டா வந்து வேணுக்குனே மோதுறீங்க? நம்ம இன்றைக்கி சிக்னல்லாம் நின்றுருக்கோம். நம்ம போவோம். அந்த ஒருத்தன் வர்றாரா விட்றா, அவன் போனப்புறம் வாடா. என்ன வண்டி தாறுமாறாக போகுது. பிரேக் அடித்தா பிரேக் அடிக்காத வரைக்கும் நல்லா தானே போயிட்டுருந்துச்சி. நண்பர்களே, இந்த பஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் நண்பர்களே. வாங்க நம்ம போய் ஆள் ஏற்றிக்கலாம். அவங்களே வந்து ஏறுவாங்க, இருந்தாலும் நம்ம கூப்பிட்டு ஏற்றினா தான் அதுக்கு ஒரு மரியாதை. சென்னை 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 போகிறவங்க மட்டும் ஏறுங்கப்பா, வேறு எங்கேயும் போக நிற்காது. அடுத்து சென்னை தான் நிற்கும். சென்னை மட்டும் ஏறுங்க. சென்னை சென்னை சென்னை. அட சீக்கிரம் ஏறுங்கய்யா. சென்னை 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 சென்னை. நீங்கள் சீக்கிரம் ஏற மாட்டீங்க, நானே ஸ்கிரிப்ட் கொடுத்துக்கிறேன். அவ்வளோ ரைட்ஸ்.
வாங்க நண்பர்களே, நம்ம சென்னைக்கு போகலாம். யாரெல்லாம் சென்னையிலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ராங் ரூட்டில் போகிறது தான் நம்மளோட வழக்கம். எவன் எல்லாம் டிராஃபிக்கில் நிற்கிறான், சிக்னலே போடலை, லூசு பயலுக நின்றுக்கிட்டே இருக்காங்க. நானும் சிக்னலில் தான் நிற்கிறாங்கன்னு பார்த்தேன், இந்த இடத்துல சிக்னலே இல்லை. தமிழ்நாடு அரசு விரைவு பேருந்து அல்ட்ரா டீலக்ஸ் கோச். நான் குறுக்க வர பற்றியா பைத்தியக்கார போல. அப்படியே போயிடலான்னு பார்த்தா குறுக்க இண்டிகேட்டர் போட்டு குறுக்க வந்துடுறானுங்க. இப்போ நம்ம ரைட்டில் ஏறலான்னு பார்த்தா அந்த லூசு போய்ட்டு ரைட்டில் வந்தாலும் வருவான். வரலையா? சரி சந்தோஷம், நல்ல பிள்ளை. பெங்களூர். இப்போ கண்டக்டர் வண்டி சென்னை போயிட்டுருக்குது, பின்னாடி பெங்களூர்னு போர்டு இருக்குது, இதை கூட நீ பார்க்க மாட்டியாப்பா? என்ன கண்டக்டர் நீ? அட போடா டக்குன்னு விலகி. அப்படி போ.
பாட்டு போட்டுக்கிட்டே ஓட்டலாம்னு ஆசை தான். ஆனால் பாட்டு போட்டால் காப்பிரைட் அடிக்கிறாங்களே. நம்மளுக்கு வேறு 4000 வாட்ச் ஹவர் வந்துருச்சு, மானிட்டைசேஷன் கிடச்சிருச்சு. அப்புறம் பாட்டு போட்டோன்னா 4000 வாட்ச் ஹவர் வர்ற வரைக்கும் பாட்டு போட்டால் பரவாயில்ல, 4000 வாட்ச் ஹவர் வந்ததுக்கப்புறம் பாட்டு போடக்கூடாது. நம்ம குரல் நல்லா இருந்தால் நம்மளாவது பாடிக்கிட்டே வண்டி ஓட்டலாம். நம்ம பாடினா இருக்கிற 2 பேரும் ஓடிடுவாங்க. வீடியோ பார்க்குறதே 10 பேர், அந்த 10 பேரும் அப்புறம் ஓடிடுவாங்க திருச்சி. அதனால் உங்கள் நலனை கருத்தில் கொண்டு நான் பாட்டு பாடாமல் வண்டி ஓட்டுறேன். நீங்கள் பாவம் இல்லை. திடீர்னு ஸ்டேரிங் சுற்றிக்கிடுச்சு. நல்ல வேளை இடிக்கிறதுக்குள்ளே ஒரு பிரேக்கை போட்டு தப்பிச்சிட்டோம். இப்போ பாருன்ட்டு எல்லா வண்டியும் ஓவர்டேக் பண்ண போகிறான். நான் வந்துட்டான், போய் அதில் போவான், குறுக்க வந்துட்டான். எவ்வளோ வீராவேசமாக பேசிட்டு வந்தோம், குறுக்க வர்ற. நம்ம பேசி வீடியோ போடலாமா இல்லை பேசாமல் வீடியோ போடலாமா? உங்களோட சஜஷனை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.
எல்லோரும் வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் ஒரு லைக் பண்ண மாட்றாங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்றாங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க? நான் பாவம் இல்லை, யூடியூப்காரன் அதிகமாக லைக்கு ஷேர் வந்தால் தானே நம்ம வீடியோ நிறைய பேர் காட்டுவான். அப்போ நீங்கள் லைக்கு ஷேர்லாம் பண்ணணும்ல. அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பெங்களூர்லேருந்து சென்னை போகும்போது சிங்கிள் ரோடெலாம் வராதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் அது இந்த பஸ் சைடு கேமுக்கு தெரியலையே. ஏரியாவே நல்லா பச்சை பசேல்னு அழகாக இருக்குது. கேமே எப்படியோ லோடில் போயிட்டுருக்கேன். குறுக்க எதுவும் மழை வழி வந்துடக்கூடாது. நான் வந்துட்டான் பேரலாம். அவனையும் சேர்த்து ஓட்டட்டுமா? ஆ, யாருக்கிட்ட எப்படி எப்படி கரெக்டாக பார்த்தீங்களா?
என்ன ஒரே மண் தரையெல்லாம் வருது. அந்த புழுதி போட்டே பஸ்ஸு பழுக்காயிருமே. அந்த புழுதிலையும் ஓவர்டேக் பண்ணி போக வேண்டாம் அந்த பைசல். சரிங்க நண்பர்களே, இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம பேசி வீடியோ போடலாமா, பேசாமல் வீடியோ போடலாமா, அந்த சஜஷனையும் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நானும் லைவ் வரலான்னு தான் பார்க்குறேன், டைமே கிடைக்க மாட்டேங்குது. முடிஞ்சால் இன்றைக்கி லைவ் வர்றேன் நண்பர்களே. நம்ம வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Bye. Have a nice day guys. Again good morning. Have a nice day. Bye.